உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்றைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அழகா திருவள்ளுவர் சொல்றார், தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. 5 பேருக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல முதல்ல அவர் சொன்னது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யணும். நாங்க ஜாதகத்துல சூரியனை பித்ருக்காரகன்னு சொல்லுவோம், சந்திரனை மாத்ருகாரகன்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேரக்கூடிய அமாவாசை அன்றைக்கு, அதிலும் முக்கியமா தை அமாவாசை அன்றைக்கு நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற போது குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கும், சாபம் நீங்கும், வம்சம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் கண்டிப்பாக நாம அன்னதானம் பண்ணணும். அதே நாள்ல தான் அபிராமி பட்டருக்காக அம்பாள் வானத்திலே பௌர்ணமி நிலவை வர செய்தாள். நிறைய கடன் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, வாழ்க்கையே இருட்டா இருக்கு, என்ன ஆக போறேன்னு தெரியல, வேலை இல்ல, வருமானம் இல்ல, வேலை கிடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் தை அமாவாசை அன்றைக்கு மாலையில இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த பாடலை சொல்லி அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழுக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து பால் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டுகினியே. இந்த பாடலை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சதுன்னா அபிராமி அந்தாதியினுடைய 100 பாடல்களையும் பாராயணம் செய்யலாம். இப்படி நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்றைக்கு மாலை அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்து அபிராமி அன்னையை வழிபாடு செய்கிற போது நமக்கு வாழ்க்கையில எதெல்லாம் ரொம்ப பிரச்சனைன்னு இருக்கும், கழுத்தை நெருகிதுமா என்ன பண்றதுனே தெரியல, இப்படி என்கிட்ட jaadhagam பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும் என்பது நம்பிக்கை.